மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டை இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து ஆன்மீகம் சார்ந்த நல்ல நல்ல விஷயங்களை எல்லாம், குறிப்பாக சோழி பிரசன்னம் போன்றவற்றையெல்லாம் நான் பேசி வருகிறேன். அதுக்கு காரணம் இறையருளும் குருவருளும் அன்றி வேறு என்றார். அந்த வகையில பார்க்கும்போது Maayan Mayam இதை தொடர்ந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு எப்பவுமே உண்டு. என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமாயனுடைய பரிபூர்ணமான ஆசி இதை பார்க்கின்ற கேட்கின்ற உங்க வாழ்க்கையில் அமையும். மனிதன் வாழ்க்கையில எத்தனையோ ராத்திரி வந்து போகின்றன. ஆனால் ஒவ்வொரு ராத்திரிக்கும் ஒரு சிறப்பு உண்டுங்க. ஆனால் நாம் ஏனோ உணர்வதில்லை. ஆதிசக்தியாம் பராசக்திக்கு நவராத்திரி, என் தந்தை சிவனுக்கோ சிவராத்திரி. ஒவ்வொரு மாதமும் சிவராத்திரி வந்தாலும் கூட இந்த மகா சிவராத்திரி இதனுடைய புண்ணிய பலனை ஞானிகளும் மகான்களும் சித்தர்களும் நம்முடைய எத்தனையோ முறை சொல்லி சென்றிருந்தாலும் கூட சில நிகழ்வுகள் என் மனதில் பட்டது. ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. திருத்தணி அருகே பாத்தீங்கன்னா பாதசனீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்துல எனக்கு ஒரு எண்ணம், ஒரு நாள் அந்த அடர்ந்த வனம், காடுங்க, அடர்ந்த காடு வனம். அங்க ஒரு நாள் அது அந்த வனத்துல உட்கார்ந்து இருக்கும் போது எனக்கு ஒரு ஆசை, சிவலிங்கத்தை வச்சு வழிபட வேண்டும் என்று. இந்த காலகட்டத்துல எல்லாம் அதற்கான சூழ்நிலையெல்லாம் அமையுமானா அமையும். உண்மையான பக்தி. இப்போ ஒண்ணு சொல்றேன்னு, ஆஹ் சிலை பேசுவது என்பது, சிலையை வணங்குறோம், சிலை பேசுவது என்பது சிலை பேசுவதல்ல, உள்ளிருக்கும் நம் மனம் பேசுவதாகத்தான் அர்த்தம். அந்த வகையில பார்க்கும் பொழுது மனித வாழ்க்கையில ஒரு அற்புதமான ஒரு ஆலயம் அமைக்கணும் என்று ஏழு தலைமுறையில் செய்த புண்ணியங்கள் தானே, தாய் தந்தை செய்த தவம் தானே, ஒரு ஒரு சிவ லிங்கத்தை அமைத்து வழிபடணும். ஒரு ஏழு வயதுல என்னுடைய சகோதரனால் எனக்கு சுட்டி காட்டப்பட்டது சிவனுடைய வழிபாடுன்னா என்னங்கிறது. அந்த அப்பவே அது விதையை பீஜம் போட்டு விட்டார். காலம் கழிந்து திருத்தணி அருகே பாதசனீஸ்வரர் ஆலயத்துல ஒரு சிவலிங்கத்தை அமைக்க வேண்டும் என்ற ஆசை. அது ஆனா ஆசைப்படுவது அத்தனையும் நிறைவேறுமானா கண்டிப்பா நடக்குங்க. அதுக்கு நானே உதாரணம். நாம் எதன் மீது நம்பிக்கை வைக்கின்றோமோ அந்த நம்பிக்கை. அந்த வகையில பார்க்கும் பொழுது ஒரு சிவலிங்கம் வைக்க வேண்டும் தான் நினைத்தேன். அதுல ஆயிரம் லிங்கங்கள், ஆயிரம் லிங்கங்கள் அமைந்து ஒரே ஏகலிங்கமாக சகஸ்திரலிங்கமாக அமைக்க வேண்டும் என்று எண்ணம். கடுமையான போராட்டம் என்று சொல்வதை விட இறைவனை நெருங்கி நம்ம தான் சொல்வாங்க. என்னுடைய தெரிஞ்சவங்க ஒருத்தங்க, நீங்க சிவனை நோக்கி ஒரு அடி எடுத்து வச்சீங்கன்னா போதும், அவன் ஓடி வந்து விடுவான் என்று. அப்படித்தான் அந்த நம்பிக்கையில் தான் அமைத்தேன் சகஸ்திரலிங்கம். இந்த சகஸ்திரலிங்கத்தினுடைய கதைகளை எல்லாம் எத்தனையோ பேர் சொன்னாலும் கூட இந்த அந்த ஒவ்வொரு லிங்கம், அந்த சகஸ்திரலிங்கத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு லிங்கமுமே ஆயிரம் லிங்கம் இருக்குன்னா அந்த தொள்ளாயிரத்து அது சொல்லுவாங்களே, அந்த ஒவ்வொரு லிங்கமுமே ரிஷிகளும் மகான்களும் தான், சிவனடியார்கள் தான். அப்படிப்பட்ட அந்த சகஸ்ரலிங்கம் திருத்தணி பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் அமைந்திருக்கின்றது. அது இத ஒரு சிறப்பு என்னன்னா, சிவபெருமான் சிவலிங்கத்தின் முன்னாடி நின்று அமர்ந்து ஓம் நம சிவாயா என்று ஒரே ஒரு முறை சொன்னாலே போதும். ஆனால் இந்த சகஸ்ரலிங்கத்தின் முன் ஒரு முறை அமர்ந்து ஓம் நம சிவாயா என்று ஒரு முறை சொன்னால் ஆயிரம் சிவலிங்கங்களை பலன் சொன்ன பலன் கிடைக்கும். ஒரே ஒரு முறை இந்த சகஸ்ரலிங்கத்தை நீங்கள் வலம் வருவீர்களானால் ஆயிரம் சிவலிங்கத்தை வலம் வந்த ஒரு புண்ணிய பலன். ஒரே ஒரு சொட்டு தண்ணீரோ பாலோ தேனோ இல்ல ஒரு வில்வமோ ஒரு புஷ்பமோ சாத்தி வழிபாடு பண்ணும் பொழுது ஆயிரம் லிங்கங்களை சிவபூஜை பண்ணிய அற்புதமான பலன், ஒரு அருமையான ஒரு வாய்ப்புங்க. இந்த மாதம் பிப்ரவரி மாதம் பாத்தீங்கன்னா இருபத்தி ஆறாம் தேதி மகா சிவராத்திரி. மாசி மாதத்துக்கே ஒரு சிறப்பு. மாசி அப்படின்னாலே அது சிவன் தான். அப்படிப்பட்ட இந்த சகஸ்ரலிங்கத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சிவராத்திரி விழா. இந்த விழாவை நீங்கள் அவசியம் வந்து கலந்து கொள்ளணும். காரணம் என்ன, Maayan Mayam இந்த அளவுக்கு வந்ததுக்கு காரணமே நீங்க தானே. அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த சகஸ்ரலிங்கத்தினுடைய சிறப்பை அடுக்கிக் கொண்டே போகலாம். ஒரு சிவலிங்கத்தினுடைய பொறுத்த வரைக்கும் மூன்று இடத்தில் இருந்தால் அற்புதம் என்று சொல்வார்கள். ஒன்று வனம் சார்ந்து, இன்னொன்னு கடல் சார்ந்து, இன்னொன்னு மலை சார்ந்து. இந்த சகஸ்ரலிங்கேஸ்வரர் மாயவனேஸ்வரர் உடனுரை சிவகாமி அவருடைய ஆலயம் எங்க இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா அடர்ந்த வனம், வனம் வனத்திற்கு நடுவே அமைந்திருக்கின்றது. அந்த ஆலயத்துல பாத்தீங்கன்னா அந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி பாத்தீங்கன்னா ஒரு மகா ஒரு என்னால் முடிந்தது, ஏழை இந்த எளிய சிவனடியானால் முடிந்தது ஒரு மகா சிவராத்திரி விழா. அந்த ஆலயத்திற்கு வந்து உங்களால் முடிந்தது பூவோ நெய்யோ பாலோ தேனோ கரும்புச்சாரோ அத்தனையும் கொடுத்து நான்கு வேளை பூஜையில் நீங்கள் கலந்து கொள்வது என்பது ஒரு அற்புதம் என்றே சொல்வேன். மூன்று அதாவது நான்கு வேளை என்று சொல்வார்கள். இந்த மகா சிவராத்திரியை நான்காக பிரித்துள்ளார்கள். நான்கு வேதங்கள், ருக் யசுர் சாமம் அதர்வணம் என்று சொல்லக்கூடிய நான்கு வேதங்கள் வழிபட்ட ஒரு காலமும் இதுதான் முதல் காலம். இந்த ஆலயத்துல முதல் காலம் பிரம்மன் வழிபட்ட காலம். பிரம்மன் காலைய அதாவது இரவு பார்த்தீங்கன்னா பிரம்மன் முதல் கால பூஜையை செய்கின்றார் மகா சிவராத்திரியில. இரண்டாம் காலத்தை விஷ்ணு எடுத்துக்கொண்டார். அது விஷ்ணு கால பூஜையாகத்தான் இருக்கின்றது. மூன்றாவது காலத்தை என் அன்னை பராசக்தியாக பார்வதி தேவி எடுத்துக்கொண்டார். அந்த நான்காவது காலம் நமக்கு கூடியது அனைத்து ஜீவராசிகளுக்கும் உடைய ஒரு அற்புதமான காலம் தான் அந்த நான்காவது கால பூஜை. நம்மால் முடிந்த ஒரு எளிமையான முறையில் காலையில எந்திரிச்சு பார்த்தீங்கன்னா காலை மாலை இரவு உணவு அருந்தாமல் இரவு முழுவதும் கண் விழித்து பஞ்சாட்சரம் சபிக்கலாம். சிவய நமய நம சிவம சிவய நவய நம சி ஆயிரம் நாமத்துக்கு சொந்தக்காரன் என் தந்தை சிவன். அவன் நாமத்தை சொல்லி அவனையே தியானிக்க வேண்டும். அப்படி தியானித்து அந்த சிவராத்திரி பூஜையை கலந்து கொண்டு பாத்தீங்கன்னா அடுத்ததுக்கு யாராவது ஒரு உயிருக்கு, யாராவது ஒரு ஜீவனுக்கு அன்னதானம் வழங்க வேண்டும். ஏன்னா இந்த நான்கு வேளையினுடைய இறுதியில சிவபெருமான், அதாவது சிவனுக்கே ஒரு சிறப்பு, படியளப்பம் என்றே பேர். படியளப்பம் என்று ஒரு முறை பார்வதி கேட்கின்றார், படியளக்கும் பரமசிவன் என்கின்றார்களே, பார்ப்போம் இந்த இன்னைக்கு எல்லா உயிர்களுக்கும் படியளக்கின்றா என்று பார்ப்போம் என்று சோதனையின் தலைவனாகிய அந்த சிவனையே அவர் சோதிக்க முனைகின்ற பொழுது சிவன் புன்னகை பூக்கின்றார். மாலை வருகின்றது, இன்று படியளந்து விட்டீர்களா என்று அவர் கேட்கும் பொழுது எல்லா ஜீவனுக்கும் படி அளந்து கொண்டுதானே இருக்கிறேன் என்று சொல்லும் பொழுது எங்கே என்று சொல்லி பார்த்தா ஒரு டப்பா இருக்கு, அதுக்குள்ள ஒரு எறும்பை மறைத்து வைத்திருக்கிறார். எப்படி படியளக்கின்றார் பரமசிவன் பார்க்கலாம் என்று உடனே அதை எடுத்து வருகிறார். தேவி, இது என்ன என்று கேட்ட பொழுது நீங்கள் படியளக்கின்ற முறையை நான் பார்க்க வேண்டும் அல்லவா என்று சொன்ன உலகமாதா உனக்கு கூடவா சந்தேகம் என்று சொல்லிய பொழுது அந்த டப்பா மூடியை திறந்தா உள்ள ஒரு எறும்பு, அந்த எறும்பு வாயில சின்னதா பாத்தீங்கன்னா ஒரு அரிசி துகள் அதிர்ந்து போய் விடுகின்றார். பரமன் பாதம் படுகின்றார். உண்மைதானே, இந்த உலகத்துல ஜீவராசிகளுக்கு நாம தான் இயற்கை இயற்கையும் விஞ்ஞானமும் மெய்ஞானமும் சேர்ந்து இந்த உணவையெல்லாம் உற்பத்தி செய்கின்றது என்று நினைக்கின்றோம். இல்லை, மனித பிறப்பிலிருந்து இறப்பு வரை அவருடைய தேவைகள் நாம் தேடி தேடி போனாலும் கூட இறைவன் அருள் இல்லை என்றால் ஒரு அளவு கிடையே கிடையாது. ஒவ்வொரு அரிசியிலுமே ஒவ்வொரு நெல்மணியிலுமே இது இவனுக்குத்தான் என்று எழுதி வைத்திருக்கிறது என்று சொல்வார்கள். அந்த வகையில இந்த நான்கு கால பூஜை, இந்த நான்கு கால பூஜையில அவசியம் நீங்க கலந்து கொள்ள, ஒரு மாபெரும் விழா என்று சொல்வதை விட இந்த எளிய அமைத்த அந்த பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய சகஸ்ரலிங்க பூஜை எத்தனையோ இரவுகளை எல்லாம் எத்தனையோ ராத்திரிகளை எல்லாம் நாம் கழித்து விட்டோம். வாழ்கின்ற காலம், இந்த பூமியை விட்டு வாழ்கின்ற காலம். ஒருவர் என்னுடைய நண்பர் ஒருவர், பரமசிவம் என்று பெயர். அவர் என்ன வேலைன்னா காலையில் அவருடைய தந்தை ஒரு சிறந்த சிவபக்தர், தினமும் ஒரு இருபத்தொரு பஞ்சாட்சரம் ஜபிப்பா என்று கூறினார். தந்தையே குருவாக அமைவதெல்லாம் விதிதான் என்றுதான் சொல்வேன். அந்த வகையில் அவர் எனக்கு தெரிந்து என்னோட படிக்கின்ற காலகட்டத்திலிருந்து இன்றைய காலம் வரை கிட்டத்தட்ட அறுபத்தி எட்டு வயது, இன்றும் அந்த பெயருக்கு ஏற்ற மாதிரி பஞ்சாட்சரம் ஜபித்துக் கொண்டே இருப்பார். அவர் சொன்னார், ஏன் ஏன் பரமசிவம் விடாம இந்த பஞ்சாட்சரம் ஜபித்துக் கொண்டே இருக்கின்றாய், உன் மனம் வேறு எங்கும் செல்லவில்லையா என்று கூறிய பொழுது, இந்த பூமியை விட்டு நான் இறைவனை நோக்கி நகரும் பொழுது, எனக்கு முழுமையாக நம்பிக்கை இருக்கும் பொழுது, இந்த பொன்னையோ பொருளையோ என்னால் எடுத்துக்கொள்ள முடியாது, என் உறவினர்களை என்னோடு அழைத்து செல்ல முடியாது. நான் கொண்டு செல்வது இந்த மந்திர புஷ்பங்களை தனிக்க சொல்வாங்க. ஹோமங்கள் பூஜைகள் பண்ணும்போது ஸ்கந்தம் சமர்ப்பயாமி, குங்குமம் சமர்ப்பயாமி, கதலி பழம் சமர்ப்பயாமி என்றெல்லாம் சொல்வார்கள். கடைசியாக ஒன்று சொல்வார்கள், மந்திர புஷ்பம் சமர்ப்பயாமி. எத்தனையோ புஷ்பங்களை இறைவனுக்கு அர்ப்பித்தாலும் கூட வாடிவிடும். ஆனால் இந்த மந்திர புஷ்பம் என்பது நம்முடைய இதயத்தோடு ஆத்மாவோடு கலந்தது. இந்த மந்திர புஷ்பம் சமர்ப்பயாமி.
அந்த வகையில பார்க்கும்போது இந்த பஞ்சாட்சரம் என்ற ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான மந்திர புஷ்பங்களை நாம் இந்த பூமியை விட்டு போகும்போது இந்த ஆத்மா கையில் கொண்டு செல்வது என்னவென்றால் ஓம் நம சிவாயா என்ற பஞ்சாட்சரம் தான். நம்பிக்கை தாங்க வாழ்க்கை. அந்த நம்பிக்கை என்னுடைய அனுபவத்துல பாத்தீங்கன்னா எத்தனையோ துன்பங்களும் துயரங்களும் அடுக்கு அடுக்காக அவமானங்களும் வேதனைகளும் துரோகங்களும் துரத்தி பொழுது கூட நான் இறைவன் பாதையை விட்டு நகர்ந்ததே இல்லை. காரணம் என்னன்னா இன்றைக்கு ஒரு நிலையில் உட்கார வைத்திருக்கின்றது, ஒரு ஆலயம் அமைக்கின்ற அளவிற்கு என்னை நிறுத்தி இருக்கிறது என்றால் என் தந்தை சிவனின் திருவிளையாடல் என்று சொல்லி ஒரே ஒரு முறை மாயன் மயன் ஆன்மீக சகோதர சகோதரிகளே, நீங்க அவசரம் வரணும். ஆயிரம் அதாவது ஒரு கோடி சிவலிங்கங்களை ஒரே ராத்திரியில் சரி தரிசித்த புண்ணிய பலன் யாருக்கு கிடைக்கும்? உங்களால் முடிந்த தேனோ பாலோ பன்னீரோ ஒரே ஒரு வில்வ தழையோ கொண்டு வந்து இவனுக்கு இந்த ஆலயத்துடைய சிறப்பே ஒரு பெரிய விஷயம். ஒரு அதாவது இறைவனை நெருங்க வேண்டுமானால் ஏதோ ஒன்று கொடுத்துதான் நெருங்க வேண்டிய சூழ்நிலை இந்த யுகம் கலியுகம். ஆனா இந்த ஆலயத்துல நீங்க நேரா வரலாம், அவரை கட்டி பிடித்துக் கொள்ளலாம், கண்ணீர்களை சொரியலாம், ஏழு தலைமுறை செய்த பாவங்களை அவருக்கு சமர்ப்பிக்கலாம். தொட்டு ஸ்பரிச தரிசனம் என்று சொல்வதற்கெல்லாம் இந்த காலகட்டத்துல ஒரு கட்டணம் நியமனம் செய்திருக்கிறார்கள். கட்டணம் இல்லாத கருணை வடிவாகிய தந்தை சிவனை நெருங்குவதற்கு என்ன கட்டணம்? அப்படி நாமே மேனி மேனியோடு அவனுடைய திருமேனியை இந்த மேனி கட்டிப்பிடித்து கதறி அழலாம், கண்ணீரை சொரியலாம். ஏழு தலைமுறை சாபங்கள் தொடுவதற்கு உகந்த ஒரு ஆலயம் இந்த மாயவனேஸ்வரர் உடனுறை சிவகாமி அம்மனுடைய ஆலயம். ஒரு முறை இந்த சிவராத்திரியை நம்மோடு கொண்டாடுவோம். ஆடம்பரம் இல்லை, வசதி இல்லை, வாய்ப்புகள் இல்லை, ஆனால் இருப்பது ஒன்றே ஒரு நம்பிக்கை.